Welcome to S K real estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கக்கூடிய லேண்டு டோட்டல் ஏரியா மூணு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க. உங்களுக்கு பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுதான் வந்து main road, Palladam to Udumalai main ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு இருபத்தி அஞ்சு அடி வாய்க்கால் பிஏபி தடம் உங்களுக்கு ஆன் the record பிரகாரம் வந்துடுது. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக ஸ்கொயராக இருக்குது. இந்த லேண்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ போரோ இதெல்லாம் எதுவுமே வந்து அவங்க பண்ணி வைக்கல. நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம இந்த ஃபீல்டை வாங்கினோம்னா நம்ம தான் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு பிஏபி தண்ணி வந்து பாயுங்க. திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி தண்ணி முன்னாடியே வந்து வாய்க்கால் போகுது. மெயினில் தண்ணி எடுத்துட்டாங்கன்னா போய்கிட்டே இருக்குங்க. அதனால் தண்ணி சோர்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த லேண்டோட விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு ஏக்கரின் விலை நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. செம்மண் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து குறை குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்குதுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட லேண்டு தான் சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் என் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக இலவசமாக விளம்பரம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக தேவைப்படுறதா கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.